வணக்கம். Siragadikka Aasai சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே ஸ்ருதி வந்து தனக்கு நடந்ததை நினச்சி நினச்சி நைட் ரொம்பவே பயப்படுறாங்க, ரொம்பவே கத்துறாங்க. இதை பார்த்துட்டு ரவி ரொம்பவே ஆறுதல் படுத்துகிறாரு. அப்படி சொல்லியுமே வந்து ஸ்ருதியை கண்ட்ரோல் பண்ண முடியல. இப்படி தொடர்ச்சியாக அவங்க வந்து ரெண்டு மூணு நாள் அப்படி பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இதை பார்க்க பார்க்க அவருக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது. நீத்துட்ட சொல்லிவிட்டு, இந்த மாதிரி நான் ஒரு வாரம் லீவ் எடுக்க போகிறேன் நீத்து, எனக்கு பதிலாக வேறு ஆளை வேலைக்கு வச்சுக்கோங்க அப்படிங்கிறாங்க. இதை கேட்டு நீத்து சொல்கிறாங்க, ரவி நீங்கள் ஒரு நாள் லீவ் எடுக்கிறதே மிகப்பெரிய விஷயமா இருக்கும், இப்போ என்ன ஒரு வாரம் கேட்குறீங்க அப்படிங்கிறாங்க. இல்லை மேடம், என் வீட்டில் நடந்த விஷயம் எல்லாமே தெரியும். ஸ்ருதியை வந்து ஏற்கனவே அவனுக்கு பார்த்த மாப்பிள்ளை தூக்கிட்டு போய் வச்சு அதை ஏகப்பட்ட பிரச்சனை ஆயிடுச்சு. இப்போ ஸ்ருதி வந்து அதையே நினச்சி பயந்து போயிருக்கிறா. வீட்டில் வந்து நைட் நைட் ரொம்பவே கத்துறா வைக்கிறா, கஷ்டமாக தெரியுது. அவளை பார்க்கவே ரொம்ப பயந்து போயிட்டா. எவ்வளோ தைரியமாக இருப்பான்னு உங்களுக்கே தெரியும். அதனால் அவள் மனநிலையை கொஞ்சம் மாற்றணும், நான் கொஞ்சம் வெளியூர் கூட்டி போயிட்டு வரலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி ரவி, நீங்கள் பேசுகிறது கரெக்டு தான், போயிட்டு வாங்க, இதில் ஒரு பத்தாயிரரூவா இருக்குது வச்சுக்கிடுங்க அப்படிங்கிறாங்க. இல்லை மேடம் இருக்கட்டும் அப்படிங்கிறாங்க. இல்லை ரவி வச்சுக்கோங்க, எங்கேயும் போகிறதுக்கு இதுவும் தேவைப்படும் அப்படிங்கிறாங்க. உடனே வீட்டுக்கு வராங்க. வந்துட்டு அண்ணாமலைகிட்ட சொல்கிறாங்கப்பா, ஸ்ருதி வந்து ரொம்பவே பயந்து போயிருக்காப்பா அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட அண்ணாமலை அப்படி கண்ணீர் சிந்துறாரு. அன்னைக்கு அந்த பிரச்சனை வந்து லேசாக போச்சுப்பா, இல்லைன்னா ஸ்ருதி என்ன ஆயிருப்பா, நம்மளோட நிலைமை என்ன அப்படின்னு சொல்லி நினச்சி கூட பார்க்க முடியல. அவங்க அப்பா நம்ம தான் ஏதாவது பண்ணியிருப்போம்னு சொல்லிட்டு அவ்வளோ கோவப்பட்டார். கடைசியில் நம்ம மேலே எந்த தப்பு இல்லை அப்படிங்கும்போது அவர் புரிஞ்சுக்கிட்டார். சரிப்பா, அந்த பிள்ளை வந்து ஏதாவது ஒரு வகையில் சரியாகணும், ஆஸ்பத்திரிக்கு எதுவும் கூட்டு போறியா அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா, அங்கே போனாலும் வந்து அவன் மனநிலைக்கு நம்ம ஒன்றுமே செய்ய முடியாதுப்பா, அதனால் நாங்கள் வெளியூர் போயிட்டு வரோம்பா அப்படிங்கிறாங்க. உடனே அண்ணாமலை சொல்கிறாங்க, இந்த மாதிரி நிலைமையில நீ வெளியூர் போகணுன்னு சொல்கிறியே ரவி, அது எப்படி சரியாக வரும் அப்படிங்கிறாங்க. உடனே விஜயாவும் வராங்க. அப்பா சொல்கிறது சரிதானடா, இப்போ எப்படி சரியாக வரும் அப்படிங்கிறாங்க. அப்போ முத்து வராங்கப்பா, ரவி கேட்குறதுல எந்த தப்பு இல்லைப்பா, இங்கே இருந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து அந்த சுருதி பொண்ணு மனம் மாறாது, கொஞ்சம் நாலு இடத்த பார்த்தா பழசெல்லாம் மறந்து அது புது வாழ்க்கையை நோக்கி நகரும், அதனால் கொஞ்சம் வெளில போயிட்டு வரட்டும்பா அப்படிங்கிறாங்க. உடனே முத்து சொல்கிறதும் சரியாக தான் இருக்குது அப்படின்னுட்டு இருக்கும்போது, ஏங்க அவன் என்ன படிச்சிருக்கான், அவன் சொல்லி நீங்கள் கேட்டுட்ருக்கீங்க அப்படிங்கிறாங்க. எப்பா இதெல்லாம் சொல்கிறதுக்கு படிக்கணுமாப்பா, அனுபவம் காணாதப்பா அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட அண்ணாமலை, நீ எதை சொன்னாலும் குறை சொல்கிற இடத்துல தான் அந்த விஜயா இருப்பா முத்து, அதனால் நீ வருத்தப்படாத, ரவி நீ போயிட்டு வா அப்படிங்கிறாங்க. சரிப்பா அப்படிங்கிறாங்க. என்னங்க நீங்கள் ரவியை போயிட்டு வான்னு சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. வேறு என்ன சொல்கிறது அப்படின்னுட்டு இருக்கும்போது மனோஜ் வந்துடுறாரு. என்னம்மா என்ன என்னாச்சு சவுண்டாக கேட்டுச்சு அப்படிங்கிறாங்க. டேய் ரவியும் சுருதியும் வெளியூர் போகிறாங்களா அப்படிங்கிறாங்க. ஏம்மா இந்த மாதிரி இருக்கும்போது ஏன் கூட்டி போகிறான் அவன் அப்படிங்கிறாங்க. உடனே முத்து சொல்கிறாரு, உன்கிட்ட யாராவது கேட்டாங்களா, கேட்கல, அவன் வாயை மூடிட்டு அப்படிங்கிறாங்க. உடனே ரவியும் சுருதியும் கிளம்பி வெளில வராங்க. சுருதி முகம் ரொம்பவே வாடலாக இருக்குது. அப்போ அண்ணாமலை இருந்துச்சியம்மா, இந்த வீட்டில் வந்த மூணு பொண்ணுங்களை நீ தான் என்கிட்ட ரொம்ப நெருங்கி அப்பாங்கிற உரிமையில் பழகுன மாதிரி பழகுன பொண்ணு. என்ன எனக்கு மூணு மருமக தான் இருந்தாலும் என்கிட்ட அவ்வளோ உரிமையாக பழகிருக்க, நீ அவ்வளோ வெகுளியாக இருப்ப, இப்போ இவ்வளோ நீ இறுக்கமாக இருக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குமா, கொஞ்சம் பழைய நிலைக்கு வாமா அப்படிங்கும்போது சரி மாமா அப்படின்னு சொல்லிட்டு அது கிளம்பி போகுது. அங்கே ஊட்டி கொடைக்கானல் அங்கங்கே ஆந்துறாங்க. ஆனாலும் கூட பழைய சுதியாக வரல. வீட்டுக்கு வராங்க. அப்போ ரவிகிட்ட கேட்குறாங்க, முத்து என்னடா என்னாச்சு அப்படிங்கிறாங்க. இல்லைடா எங்கே போனாலுமே அவள் வந்து நான் ரொம்பவே பயப்படுறா, இருட்டை பார்த்தாலே அவளுக்கு ரொம்ப பயமாக இருக்குது, ஒரு நிமிஷம் கரண்ட்டு போயிட்டு இன்வெர்ட்ரு வர்றதுக்குள்ளே அவள் பயந்துடுறா, ரொம்ப கஷ்டமாக இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அழுகிறாரு. இதை கேட்டால் ரவி முத்து சரியான கடுப்பாயிருந்தா நீ மொட்டை மாடிக்கு வா முதல்ல அப்படிங்கிறாங்க. மொட்டை மாடியில் போய் பேசிகிட்டு இருக்காங்க. இன்னும் சுருதி வந்து சரியாகலையா அப்படிங்கிறாங்க. எங்கடா சரியாக போகுது, ஆ அந்த பை அந்த ஏற்கனவே சு சுருதிக்கு பார்த்த மாப்பிள்ளை எப்படி பண்ணிட்டானடா அப்படிங்கிறாங்க. அப்பனும் ஓவராக பண்ணியிருக்கான் அப்படிங்கும்போது சரி ரைட்டு இதுக்கு நம்ம ஒரு வைத்தியம் பண்ணிடுவோம் அப்படிங்கிறாங்க. என்ன அப்படிங்கிறாங்க. நம்ம கடுப்பாக இருக்கோம், அவங்க மட்டும் சந்தோஷமாக இருக்கணுமா? ஆ கரெக்டாக அரசியலில் பெரிய ஆள், பணத்தில் பெரிய ஆள் அப்படி இப்படின்னுட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் உணர்வு ஒன்று தானே, இந்த உணர்வு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி காட்டிடுவோம். நம்மகிட்ட பண்ணதை அவன் யாரும் பண்ணக்கூடாதுல்ல அப்படிங்கிறாங்க. என்னடா சொல்கிற அப்படிங்கிறாங்க. எல்லோரும் தூங்கின பிறகு நீனும் நானும் ஒரு இடத்துக்கு போகிறோம், போய் பயங்கரமாக வைத்தியம் பண்ணுறோம் அப்படிங்கிற. ஒன்றும் புரியல அப்படி. உனக்கு ஒன்றும் புரியலையா? டேய் சுருதி இன்றைக்கி இந்த அளவுக்கு கஷ்டப்படுது நம்ம பழக்குறல, என்ன அது எவ்வளோ ஜாலியாக இருக்கும். அப்படி இருக்க பழக்குறலையே வந்து வந்து பாடுறாங்கும் போது நம்ம சும்மா விடக்கூடாது. இன்றைக்கி நைட்டு போகிறோம் நொறுக்குறோம் அப்படிங்கிறாங்க. அப்படியே சொல்கிற அப்படிங்கிறாங்க. ஆமாம் அப்படிங்கிறாங்க. எல்லோரும் தூங்கின பிறகு சுருதிக்கு ஏற்கனவே பார்த்த மாப்பிள்ளை வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போய் வாட்ச்மேன்கிட்ட கேட்குறாங்க, உள்ளே அவங்கள பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இவ்வளோ நேரத்தில் அனுமதி கிடையாது அப்படிங்கிறாங்க. அனுமதி கேட்கறதுக்காக கேட்கல, நாங்கள் வந்திருக்கோன்னு மட்டும் சொல்லு அப்படிங்கிறாங்க. சொல்ல முடியாது அப்படிங்கிறாங்க. அந்த ஆளை நாலு பூசை கொடுக்காங்க. இவங்களே கேட்டை திறந்துக்கிட்டு உள்ளே போகிறாங்க. அங்கே ஒன்று யார் உள்ளே விட்டா அப்படிங்கிறாங்க. ஒன்று யாரில் உள்ள விட்டா, நீ வந்து என் தம்பி பொண்டாட்டியை தூக்கிட்டு போயிருக்கா அப்படின்னு சொல்லி வெளு வெளுன்னு வெளுக்காங்க. சவுண்டு கேட்ட அப்பா வராரு. நான் யாருன்னு தெரியுமா அப்படிங்கிறாங்க. உனக்கே தெரியாதா அப்படின்னு சொல்லி வெளு வெளுன்னு வெளுக்காங்க. எங்கள் வாட்ச்மேன் ரெண்டு மூணு பேர் வராங்க. ஒன்றும் சமாளிக்க முடியல. முத்து ரவி வெளுத்து போட்டு அவங்க பாட்டில் வீட்டுக்கு வந்துருந்தாங்க. வந்தோடனே அங்கே உள்ள பதிவுகளை வச்சுக்கிட்டு போலீஸுக்கு கால் பண்ணிடுறாங்க. அப்போ போலீஸும் முத்தை தேடி வராங்க காலையில். அப்போ பார்த்தீங்களாங்க அந்த முத்து வந்து தேவையில்லாத வேலை பார்த்துருக்கான் அப்படிங்கும்போது ரவி சொல்கிறாங்க, நானும் தான் சார் போனேன், என் பேர் ரவி தான் அப்படிங்கிறாங்க. டேய் ரவி என்னடா அப்படிங்கிறாங்க. ஆமாம்மா சுருதி அந்த மாதிரி பண்ணிவிட்டு அவங்க மட்டும் சந்தோஷமாக இருக்கிறது எப்படி நாங்கள் பார்த்துட்டு இருக்க முடியும், அதான் அப்படி பண்ணோம் அப்படிங்கிறாங்க. உடனே இதை கேட்ட அண்ணாமலை பதிலுக்கு பதில் பண்ணணுமாடா அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா ஸ்ருதியை நான் வந்து மனசை மாற்றுறதுக்கு என்னெல்லாமோ பண்ணுறேன்னு இன்னும் முடியலப்பா, ஆனால் அவனோட நாலு பூசை கொடுத்தோம் அப்படின்னு தெரிஞ்சால் அவள் சரியாயிடுவாள்ல அப்படின்னுட்டு இருக்கும்போது ஸ்ருதி வராங்க. வந்துட்டு ரவி நீ சொல்லுது உண்மையா அப்படிங்கிறாங்க. ஆமாம், என்கிட்ட ஏன் சொல்லலை அப்படிங்கிறாங்க. இல்லை இதை சொல்லி உன்ட்ட மனசு கஷ்டப்பட வேண்டாம்னு சொல்லி தான் நானும் முத்து தான் போய் வெளு வெளுன்னு வெளுத்தோம் அப்படிங்கிறாங்க. வெளுத்தியா அப்படிங்கிறாங்க. ஆமாம், அந்த பைஜு அப்பா வெளு வெளுன்னு வெளுத்தோம் அப்படிங்கிறாங்க. அங்கே தரிசாயிட்டு நொறுக்கி தள்ளிட்டோம் அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட ஸ்ருதிக்கு பயங்கர சந்தோஷம். நம்மளை இவ்வளோ பாடுபட்டோம் அவனும் பாடுபடுத்தியாச்சுல அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே ஒன்றும் பிரச்சனை இல்லை ரவி நீ போயிட்டு வா, பத்து நிமிஷத்தில் வீட்டில் இருப்ப, முத்து கவலைப்படாதீங்க அப்படிங்கிறாங்க. இதை கேட்டால் விஜயா என்ன ஸ்ருதி இப்படி பேசுகிற அப்படிங்கிறாங்க. ஆமாம், எனக்கு மனசு கஷ்டமாகவே இருந்துச்சு, பயமாகவும் இருந்துச்சு. இப்போ தான் முத்து இருக்கார், ரவி இருக்காங்க, எனக்கு ஒன்றுனா கேட்க மீனாக்கா இருக்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, தெம்பாக தான் இருக்குது, என்னன்னாலும் பார்த்துக்கலாம் ரவி நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரவி பற்றியும் முத்தை பற்றியும் தெரிஞ்ச அதிகாரிகிட்ட சொல்கிறாங்க. அப்போ அதுக்கு முன்னக்கூட்டி நடந்த விஷயத்தையும் சொல்கிறாங்க. இந்த மாதிரி நாங்கள் பெருசுப்படுத்த வேண்டாம்னு தான் பண்ணல வைக்கல அப்படிங்கிறாங்க. அப்படியா, அப்போ நீங்கள் ஒரு பெட்டிஷன் கொடுங்க அப்படிங்கிறாங்க. சுருதி வந்து ஒரு பெட்டிஷன் கொடுக்குறாங்க. அவன் பைஜும் பைஜு அப்பாவும் மேலேயும் நெருக்கடி போகுது. இந்த மாதிரி அந்த பொண்ணு பெட்டிஷன் கொடுத்துருக்கு, நீங்களும் கொடுத்துருக்கீங்க, பார்த்துக்கோங்க அப்படிங்கிறாங்க. உடனே இதை கேட்டு அவங்க அலறி போய் ஆஹா இந்த ஊரி நம்மளுக்கு வேண்டான்னு சொல்லி பெட்டிஷன் வாபஸ் வாங்கிறாங்க. ரவியும் முத்தையும் வெளியே விட்டுறாங்க, வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்போ அண்ணாமலை சொல்கிறாங்க, ரெண்டு பேருக்கு ஆர்த்தி எடு அப்படிங்கிறாங்க. ஏங்க அந்த முத்து என்னெல்லாம் தேவையில்லாத வேலை பார்த்துருக்கான் அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட அண்ணாமலை சொல்கிறாங்க, தான் வீட்டுக்குள்ளே உள்ளவங்களுக்கு ஒரு ஒரின்னா முத்து குரல் கொடுக்குறதுலையோ அவன் பொண்டாட்டிக்கு ஒரு பிரச்சனைனா அதில் உணர்வை காட்டுறதுலையோ தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் இந்த மாதிரி பண்ணியிருக்க வேண்டாம், ஆனாலும் நம்ம விட்டு கொடுக்க முடியாது, ஆர்த்தி எடு அப்படிங்கிறாங்க. ஆர்த்தி எடுத்து வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு வராங்க. இங்கே மீனா சொல்கிறாங்க, எங்கே என்கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லலை அப்படிங்கிறாங்க. மீனா அவன் அப்படி எழுதான் மீனா, என்னால் தாங்கிக்க முடியல, அதான் போயிட்டேன் நைட்டு அப்படிங்கிறாங்க. சரிங்க லேசாக போச்சு, எப்படி விட்டாங்க அப்படிங்கும்போது சுருதி தான் எல்லாம் பண்ணாங்கன்னு சொல்கிறாங்க. உடனே சுருதியை பார்த்துட்டு அண்ணாமலை சொல்கிறாங்க, ரொம்ப நன்றிம்மா அப்படிங்கிறாங்க. இதுக்கு எதுக்கு அங்கிள் நன்றி, ஒருவர் என் வீட்டுக்காரர், இன்னொருத்தர் என் வீட்டுக்காரருடைய அண்ணன், நான் கஷ்டப்படுறேன், நான் ரொம்ப சங்கடப்பட்டுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி உணர்வுகளை அங்கே செஞ்சுருக்காங்க, இது தப்புன்னு சொல்ல முடியாது அப்படி இப்படிங்கிறாங்க. இங்கே ரோகிணிக்கு சரியான கடுப்பாக இருக்குது, விஜயாவுக்கு அதை விட கடுப்பு தான். ஏன்னா முத்தும் மீனாவும் அந்த சுருதி ரவிக்கிட்ட சரியாக பேசாமல் வைக்காமல் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற மனநிலையில் உள்ளவங்க இவங்க நெருங்கி பழகுறாங்கன்னு சுத்தமாக பிடிக்கல. இங்கே ரோகிணிக்கு பயங்கரமாக நெருக்கடி முத்துது. மனோஜுக்கு கடன் ஓவரானதுனால மனோஜுக்கு பணம் வாங்கி கொடுமா பணம் வாங்கி கொடுமா அப்படின்ட்டு விஜயா வந்து ரோகிணிகிட்ட கேட்டுக்கிட்டே இருக்காங்க. என்ன ஆண்டி நீங்களும் புரியாமல் பேசுகிறீங்க, இப்போ தான் ஒரு வீட்டில் ஒரு பிரச்சனை முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறாங்க. அந்த பிரச்சனையை சுருதி ரவி அவங்க பார்த்துப்பாங்க, இப்போ மனோஜ் பிரச்சனை முடிக்க நீ தான் நம்ம பண்ணணும், நான் எதுக்கு இவ்வளோ நேரத்துக்கு உன்னை கூப்பிட்டு தனியாக பேசிகிட்டு இருக்கேன் அப்படிங்கிறாங்க. ஆண்டி எங்கள் அப்பா இல்லை அப்படிங்கிறாங்க. சரி உங்கள் அப்பா இல்லை, உங்கள் மாமா கல் மாதிரி தானே இருக்கார், உங்கள் மாமாட்ட கேட்டு கொடு உங்கள் சொத்தை ஒருத்தன்னா தாரேன்னு சொல்லு, உங்கள் மாமாவுக்கு தான் தெரியும்ல உங்களுக்கு நிறைய சொத்து இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும்போது வந்து அந்த சொத்தை விற்று தந்துடுறோம், இல்லை ஒரு சொத்தை கூட நீங்கள் எடுத்துக்கோங்க மாமான்னு சொல்லு அப்படிங்கிறாங்க. இல்லை ஆண்டி, மாமா அப்படிலாம் எடுத்துக்க மாட்டாங்க, அவங்களுக்கும் பிள்ளை கிடையாது, அவங்களுக்குள்ள சொத்து எல்லாமே எனக்கு தான் வரும் அப்படிங்கிறாங்க. அப்படி தானே வரும், அப்போ தங்கமாக போச்சு, ஒரு ரூபா கூட கொடுக்க வேண்டாம், உங்கள் மாமாட்ட பேசி பணத்தை கேளு, கிட்டத்தட்ட அவனுக்கு நாற்பது லட்ச ரூபாய்க்கு மேலே கடை இருக்குது, அந்த நாற்பது லட்ச ரூபா கொடுத்துட்டோம்னா அவன் ரிலீஃப் ஆயிடுவாம்மா அப்படிங்கிறாங்க. ஆண்டி நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை, அங்கே சூழ்நிலை சரியில்லை, அங்கிளே வந்து அங்கங்கே போயிட்டுருக்காங்க அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு ரோகிணி, உங்கள் மாமாவால் போக முடியலையா, ம் நம்ம ஸ்ருதி இருக்கா, ஸ்ருதி பயங்கரமான பொண்ணு, இப்போ பழைய மாதிரி ஆகிட்டா. ஸ்ருதியோட ஃப்ரெண்டு மலேசியாவில் தான் இருக்கா. அவட்ட சொன்னால் உன் சொத்தை விற்கிறதுக்கு என்ன வழியோ அதை பண்ணிடுவா, அதை என்ன லாக்கு இது பண்ணணுமோ பண்ணணுமோ பண்ணிடுவா, ஏன்னா அங்கே பிஸ்னஸ் பண்ணுறாங்க, பெரிய ஆளாக இருக்காங்க அப்படி இப்படின்னு சொல்கிறா, கண்டிப்பாக எல்லாத்தையும் பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க. ஆண்டி நான் ஏதாவது வழியில் வந்து பணம் புரட்ட பார்க்குறேன் அப்படிங்கிறாங்க. இப்படியே சொல்லிகிட்டே இருக்காதம்மா, மனோஜ் தான் அந்த வீட்டில் கீழ்நிலை நோக்கி போய்கிட்டு இருக்கான், அந்த முத்துமீனா எங்கேயோ போயிட்டுருக்காங்க, ரவி ஸ்ருதிக்கு வந்து ஹெல்ப் பண்ணதுக்கு வந்து அவங்க மாமனார் மாமியார் இருக்காங்க, ஆனால் அவங்க வீட்டில் ஒருத்தரும் இல்லை, அதை புரிஞ்சுக்கோ அப்படிங்கிறாங்க. சரி ஆண்டி நான் எப்படியா பண்ணுறேன் அப்படிங்கிறாங்க. இங்கே ரோஹிணிக்கு சரியான கடுப்பாகுது. காலையிலே விடிஞ்சு விடியாமலும் வீட்டை விட்டு போயிடுறாங்க. மனோஜ் காலையிலே பார்க்குறாங்க, ரோஹிணியை காங்களே அப்படின்னு சொல்லிட்டு, ஏம்மா ரோஹிணியை காலையிலே காங்களே அப்படிங்கிறாங்க. என்னடா சொல்கிறேன், இப்போ ரூமில் கத்துறாளா அப்படிங்கிறாங்க. கத்தலம்மா, ஆனால் காலையிலே போயிடுறா, ஆனால் அவளை பிடிச்சி போய் வந்து இவளை விட்டு போகல போல, அதான் வந்து அவளுக்கே தெரியாமல் போகிறா, இப்போ ரோஹிணி எங்கே இருக்கான்னு கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி கால் பண்ணுறாங்க. ஃபோனே எடுக்கலை. பாரும்மா ஃபோனே எடுக்க மாட்றா, அப்போ எவ எங்கே இருக்கானே தெரியலையே அப்படிங்கிறாங்க. டேய் நீ பதறாத, நீ பதறின அப்படின்னா வீட்டில் வேறு ஏதாவது பேசுவான் அந்த முத்து கொடு அப்படிங்கிறாங்க. முத்து வழி முத்து வெளியே போன பிறகு மறுபடியும் மனோஜ் கால் பண்ணுறாங்க. கால் பண்ணோன்னே எடுத்துடுறாங்க. எங்கே இருக்க அப்படிங்கிறாங்க. பார்லரில் இருக்கேன் அப்படிங்கிறாங்க. எப்போ போனேன் அப்படிங்கிறாங்க. காலையிலே வந்துட்டேன் மனோஜ் அப்படிங்கிறாங்க. சரி சரி என்கிட்ட சொல்லிட்டு போயிருக்கலாம்ல அப்படிங்கிறாங்க. ஆமாம் ஆமாம் உன்ட்ட சொல்லிட்டு போனோம் அப்படின்னு சொல்லி கத்திட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. ஏம்மா எப்போவுமே கத்திட்டு தான்மா பேசுகிறா, அவட்ட பேய் இன்னும் இருக்க தான் செய்து போல் அப்படிங்கிறாங்க. டேய் ஏற்கனவே இவளுக்கு பேய் பிடிச்சிருந்துச்சி, ஸ்ருதியும் பேய் பிடிச்ச மாதிரி தான் வந்தா, இப்போ ஒரு பேய்க்கு ரெண்டு பேய் ஆகிட்டா வீடு, அந்த சாமியாரை கூப்பிட்டு வீட்டில் வச்சு ரெண்டு பேருக்கும் பேய் ஓட்டினா தான்டா முடியும் அப்படிங்கிறாங்க. என்னம்மா சொல்கிற அப்படிங்கிறாங்க. ஆமாடா அந்த சாமியாரை கூப்பிட்டு வந்து ஸ்ருதிக்கும் ரோகிணிக்கும் பேய் ஓட்டினா தான் முடியும், ஏன்னா ரெண்டு பேருமே பணக்கார வீட்டு பிள்ளைகள், இந்த பணக்கார வீட்டு பிள்ளைகள் வந்து நல்லா இருந்தால் தானே நம்மளுக்கு கை வீட்டிலேருந்து எனக்கு தேவையான கொண்டு தரும் அப்படிங்கிறாங்க. அதுவும் சரிதாம்மா, அந்த சாமியாரை கூப்பிட்டு வரம்மா அப்படிங்கிறாங்க. சரி சரி போ, அந்த பார்வதி தான் ரொம்ப தெரியும், பார்வதியை காரில் கூப்பிட்டு போ அப்படிங்கிறாங்க. சரிம்மா அப்படிங்கிறாங்க. இப்படியே இருக்குது. இப்படி இருக்கும்போது ரோகிணி அம்மா கால் பண்ணுறாங்க. ஏய் வயசான பாட்டி வந்து முடியாமல் இருக்காங்க அப்படிங்கிறாங்க. யாரும்மா அப்படிங்கிறாங்க. எங்கள் அம்மா தான் வா அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி பார்லர் வெளியே வந்து காரில் கூப்பிட்றாங்க. நேராக பார்க்க போகிறாங்க. அந்த பாட்டியை பார்க்க பார்க்க போய் பாட்டியை பார்க்குறாங்க. பார்த்துட்டு என் பேத்தி என் பக்கத்துலேயே வர மாட்டேங்க, எங்கள் மெட்ராஸில் தான் இருக்கேன், நானும் உங்கள் சித்தி வீட்டில் தான் இருக்கேன், ஏம்மா வர மாட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுறாங்க.
உடனே சரி பாட்டி நான் அடிக்கடி வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி பார்லர் வேலையை முடிச்சுட்டு நேராக வீட்டுக்கு போயிடுறாங்க. அங்கேருந்து அம்மாவும் அவங்க வாடகைக்கு பார்த்துருக்க வீட்டுக்கு போயிடுறாங்க. இப்படியா இருக்குது. அந்த பாட்டிக்கு ஒரு ஆசை, இந்த இடத்துல தானே பேத்தி இருக்கான்னு சொல்லுதா, சரி உடம்பு சரியானோன்னு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ரெண்டு மூணு நாள் ஆகுது. அந்த பாட்டிக்கு நல்லாவே உடம்பு சரியாயிருது. ரோ கல்யாணி இங்கே தானே இருக்குன்னு சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணி வீட்டுக்கு நீங்கள் கூட்டிட்டு போங்களேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி வயசான பாட்டி அவங்க ஆசைக்கு சொல்லுதாங்க அப்படின்னு சொல்லி காரை பிடிச்சி அவங்க கூப்பிட்டு போகிறாங்க. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம்.